Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா ஸ்வீட் RAVA LADDU. இந்த லட்டு ரொம்ப டேஸ்டியாக சுலபமாக வீட்டிலே செஞ்சிடலாம். இந்த லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 3/4 கிளாஸ் அளவு ரவா எடுத்திருக்கேன். அதே மாதிரி அளவு நீங்கள் சீனியும் இதே 3/4 கிளாஸ் அளவு சீனி எடுத்துக்கலாம். சீனி வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கனால மிக்சியில் நல்லா பொடியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரை டம்ளர் காய்ச்சின பாலாக எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ஹாஃப் மூடி தேங்காயில் துருவிட்டு லைட்டாக தவாவில் ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். வாசத்துக்கு 2 பிஞ்ச் ஏலக்காய், ஒரு கிராம்பு, கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் பச்சை கற்பூரம் நல்லா சீனியில் போட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே 50 கிராம் முந்திரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு முந்திரி அதிகமாக சேர்த்துக்கணுன்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆச்சி உதயகிருஷ்ணா நெய் எடுத்திருக்கேன். நான் வந்து ஹாஃப் கிளாஸ் அளவு ரைஸ் பிராண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் அடுப்பில் வச்சிடலாம். பாத்திரம் சூடானதும் தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். தவா சூடானதும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எடுத்து வச்சுருக்க ரவையை இது கூட சேர்த்து ஆட் பண்ணிடலாம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை லைட்டாக பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து நைஸான ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் குண்டான ரவையாக இருந்தால் மிக்சியில் ஒரு கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ரவை நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே பாத்திரத்தில் தேவையான அளவு நெய் சேர்த்துட்டு முந்திரியை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு முந்திரியை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், முந்திரி நல்லா வறுபட்டிருக்கு. இப்போது இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது லட்டு செய்கிறதுக்கு ரவையில் சீனியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க கோகோனட்டை ஆட் பண்ணிக்கலாம். வாசத்துக்கு இலாச்சியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பவுடரை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வறுத்து எடுத்துருக்க முந்திரியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது கூட காய்ச்சின பாலை லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதே மாதிரியே எல்லா மில்க்கையும் இது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து ரவையோடு சேர்ந்து நல்லா அப்சர்வ் ஆகும். கொஞ்சம் ஈரப்பதம் கொடுக்கும் லட்டு பிடிக்கிறதுக்கு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி தவா வச்சுக்கலாம். அடுப்பு லைட்டாக மிதமான சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு நெய் விட்டுட்டு ரைஸ் பிரான் ஆயில் சேர்த்துக்கலாம். இது லைட்டாக சூடானதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரவையோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக மிதமான சூடாக இருக்கும் போதே லட்டு பிடிக்கலாம். அப்போ தான் நல்லா பிடிக்க வரும். உங்களுக்கு லட்டு பிடிக்கும் போது சூடாக இருந்ததுன்னா லைட்டாக தண்ணியை தொட்டுட்டு எடுத்து லட்டு பிடிக்கலாம். இந்த மாதிரி அழகாக ரவுண்டாக உருண்டையாக வரும். இப்போ நெக்ஸ்ட் திருப்பியும் பிடிக்கலாம் பாருங்கள்.
இந்த மாதிரி பிடிக்கலாம். பிடிச்சிட்டு ஒவ்வொரு லட்டாக எடுத்து தயார் பண்ணிடலாம். பாருங்கள், சுவையான டேஸ்டியான RAVA LADDU தயாராகிடுச்சு. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படியும் ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வாரம் கூட இருக்காது, அதுக்குள்ளேயும் காலி ஆகிடும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி, ஸ்வீட் ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.